ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இந்த வருடத்தின் கடைசி பௌர்ணமி. சக்தி வாய்ந்த சூட்சமமான இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க தீர்ந்துரும். வறுமை நீங்கி செல்வ நிலை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தீப வழிபாடை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அது என்ன தீபம், எந்த நேரத்துல ஏத்தணும், எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி, வருடத்தின் கடைசி பௌர்ணமியும் கூட இதுதான். நாளைய தினம் திருவாதிரை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால ரொம்பவுமே சக்தி வாய்ந்த இந்த நாளில் நாம இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். நிறைய பேர் குடும்பத்துல அது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, இல்ல குடும்ப உறவினர்களுக்கிடையே பிரச்சனையாக இருந்துட்டு இருக்குதுங்க அப்படின்னு நினைச்சா கூட நீங்க இந்த தீப வழிபாட்டை நாளைய தினம் இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமை மேம்படும். நிறைய பேர் காரணமே இல்லாம சண்டை போட்டு ரொம்ப நாளா பிரிஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நீங்க இந்த தீப வழிபாடை தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி இந்த பௌர்ணமி அன்னைக்கு மார்கழி பௌர்ணமி வந்து நிறைய கோவில்கள்ல திருவிளக்கு பூஜைகள்லாம் வைப்பாங்க. நீங்க அதுலயும் கலந்துக்கலாம். வீட்டுல அதே மாதிரி நீங்க விளக்கு பூஜைகள் செய்யலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடும் நீங்க இதுல செய்யலாம். கலசம் வைத்து, குலதெய்வ கலசம் வைத்து நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கூட நாளைய தினத்தில் செய்வது ரொம்ப விசேஷமானது. அதனால இவ்வளவு நீங்க வழிபாடுகள் செய்யும் போது இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு வழிபாடு செய்யணும். அது ரொம்ப விசேஷமானது. இதை வந்து நம்ம கோவில்கள்ல தான் இந்த நான் சொல்லக்கூடிய தீபத்தை ஏத்தணும். எந்த கோவில்ல ஏத்தணும் அப்படின்னா அம்பாள் கோவில்கள்ல ஏத்தணும். துர்க்கை அம்மன் இருந்தால் துர்க்கை அம்மனுக்கு ஏற்றுவது மிகச் சிறப்பு வாய்ந்தது. துர்க்கை அம்மன்லாம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல துர்க்கை அம்மன் கோவில் இல்லைங்க, வெறும் அம்மன் கோவில் இருக்குது, அம்பாள் கோவில்ல ஏத்தலாமா அப்படின்னா தாராளமா ஏத்தலாம். துர்க்கை அம்மன் அம்பாள் எல்லாமே ஒன்று தான். அதனால அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நாளை தினம் கோவில்ல போய் ஏத்தி வைங்க. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய நேரத்துல ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. காலையில நம்மளுக்கு இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல இந்த தீபத்தை ஏத்தணுங்க. இந்த செவ்வாய் ஓரை நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும், அதே மாதிரி இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரமே நம்மளுக்கு செவ்வாய் ஓரை நேரம். இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ தீபம் போடணும். ரொம்ப விசேஷமானதுங்க.
இந்த எலும்புச்சம்பழ தீபத்தை நாளைய தினம் துர்க்கை அம்மனுக்கு ஏத்தி நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பல மடங்கு அதிகரிக்குங்க. இந்த எலுமிச்சம்பழ தீபம் எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எலும்புச்சம்பழமா வாங்கிக்கோங்க. எல்லோ கலர்ல இருக்கக்கூடியதா, கரும்புள்ளிகள் இல்லாததா, அழுகி போனது இல்லாம நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ஒரு நல்ல எலும்புச்சம்பழத்தை வாங்கிக்கோங்க. அதை இரண்டாக கட் பண்ணி அதோட சாரெல்லாம் பிழிஞ்சிட்டு அதை உள்பக்கமாக அப்படியே திருப்பி விட்டுட்டு அதுல நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்தை ஏற்றும் போது மனதார நீங்க துர்க்கை அம்மனை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன கோரிக்கைகள் முன்வைக்கிறீங்களோ அது, இல்ல ஒரு வீடு சம்பந்தப்பட்ட ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம், அது பாதியிலே நிக்கிது, பிரச்சனையாயிருச்சு அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லை எங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் அடுக்கடுக்கா வந்துகிட்டு இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு நினைச்சாலும் சரிங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உடனடியாக தீர்க்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன். நாளைய தினம் திருவாதிரை நட்சத்திரமும் இருக்கிற காரணத்தினால இந்த தீபத்தை வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. நாங்கள் திருவாதிரை விரதமெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக இந்த தீப வழிபாடும் செய்யலாம். ஏற்கனவே நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், திருவாதிரை விரதம் என்னைக்கு இருக்கணும், இருபத்தி ஆறாம் தேதியா இருபத்தி ஏழாம் தேதியா அப்படின்னு அது தனியாக ஒரு பதிவே கொடுத்துருக்கிறேன். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த எலும்புச்சம்பழ தீபத்தை மட்டும் நாளைய தினம் ஏற்றி நீங்க துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப ஒற்றுமைகள் மேம்படும். இதுல மெயினா பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துல என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவினர்களிடையே பிரச்சனை அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, எல்லாமே சரியாகி இது நீங்க உங்களுடைய குடும்பத்துல ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வழிகளையும் ஒரு சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். அதே மாதிரி வீட்டில் வறுமைகள் நீங்கும், செல்வ நிலைகள் அதிகரிக்கும். நீங்க எலுமிச்சம்பழ தீபம் வந்து நம்ம வீட்டுல போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வீடுகளில் எலுமிச்சம்பழம் தீபம் ஒரு குடும்ப ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஏத்த மாதிரி அது நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால இதை முடிந்த வரைக்கும் நீங்கள் கோவில்கள்ல ஏற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. டைம் இல்லைன்னா கூட உங்களுக்கு ஏதா நான் மூணு நேரம் கொடுத்துருக்கிறேன், தான் இந்த மூணு நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கிறதோ அந்த நேரத்துல நீங்க போய் ஏத்திக்கோங்க. இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேல கூட இந்த துர்க்கை அம்மனுக்கு நீங்க இந்த தீபத்தை போடுவது ரொம்ப சிறப்பு. நாளைய தினம் இந்த எலும்புச்சம்பழ தீபம் ஏத்தி விட்டுறணும், அவ்வளவுதாங்க. ரொம்ப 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 எளிமையானது. நாம சொல்லக்கூடிய நம்ம பதிவை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எப்பவுமே ரொம்ப அமௌண்ட்டு காசு பணம் செலவு பண்ணி செய்யக்கூடிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நான் சொல்லுவதே கிடையாது. எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிய வகையில தான் நான் சொல்லுவேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதுல தீபம் போடுவது எவ்வளவு விசேஷமானது தெரியுங்களா? அதுவும் நாளைய தினத்தில் நீங்க செய்வது ரொம்ப விசேஷம். சரிங்க, ரொம்ப நாளா எங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையாக இருக்கக்கூடிய காரணத்தினால செவ்வாய் ஹோரையில் நீங்க அசல்ல ஒரு பங்கை எடுத்து நீங்க வந்து கொடுங்க, ரொம்ப விசேஷம். அந்த கடன் வந்து எப்படி நீங்க திருப்பி கட்டுறது க கட்டணனே எனக்கு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு அந்த க கடனை சீக்கிரமா நீங்க திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதனால இந்த ஒரு பரிகாரத்தையும் நாளைய தினத்தில் செய்வது நல்லது. என்னங்க பௌர்ணமி வேற செவ்வாய்க்கிழமை வேற, அன்னைக்கு போய் நீங்க பணத்தை கொடுக்க சொல்றீங்களே அப்படின்னா இதை வந்து நம்ம கடன் கொடுக்கலைங்க. நம்ம கொடுக்க வேண்டிய கடன்ல அசல்ல வட்டி கொடுக்க கூடாதுங்க. அசல் இப்போ ஒரு பத்தாயிரம் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் எடுத்து கொண்டு போய் இது வட்டி இல்லைங்க, அசல்ல கழிச்சுக்கோங்க, மீதி பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க வாங்கினவங்க கிட்ட திருப்பி கொடுத்துடணும். அப்ப நாள்பட்ட கடனாக இருந்தாலும் சீக்கிரமாகவே அதை நீங்க திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி தரும். அதனால இந்த இரண்டு விஷயங்களையும் நாளை மறக்காமல் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.